தம்பி நீ தமிழ்நாட்டுக்காரனா இல்ல வேற அதர் ஸ்டேட்டான்னு எனக்கு தெரியல, உனக்கு புரியுமான்னு தெரியல, கண்ணு தெரியல இந்த பையனுக்கு. போறான் பாருங்க, நண்பன்டா கெத்தா இருக்குல்ல, கையை பிடிச்சி கூட்டு போறான். நாளை அந்த பையனால அப்படியே கையை பிடிச்சி கூட்டிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு ஒரு லைஃப், ஒரு ஒய்ஃப் வரலாம். அது எப்படி நல்ல பொண்ணு ஏழ்றையான்னு தெரியாது. அதனால ஆனா இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில நல்ல கணவன் மனைவி கிடைக்கிறது, நல்ல மாமனார் மாமியார் கிடைக்கிறத விட நல்ல நண்பன், நல்ல தோழி, நல்ல நட்பு கிடைக்கிறது உண்மையிலேயே வந்து ஹேட்ஸ் ஆஃப் தான். அந்த பையன் கூட்டு போறான் பாருங்க. இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பேர் சோம்பேறிகள் இருக்காங்க. அந்த சோம்பேறிகளுக்கு போன் கிடைச்சிருது, சாப்பாடு கிடைச்சிருது, ஷாம்பு சோப்பு கிடைச்சிருது, படுக்க இடம் கிடைச்சிருது. ஆனா வேலைக்கு போக மாட்டாங்க. இல்லைன்னா மாசத்துல நாலு நாள் வேலைக்கு போயிட்டு அந்த மாசம் ஃபுல்லா செலவு பண்ற கேஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாம் பார்த்து திருந்துங்க. இப்பெல்லாம் என்கிட்ட இப்ப ஏறிக்கிட்டு கமெண்ட் போடுவீங்க, உங்களை வந்து பாராட்டிக்கிட்டே இருந்தா நான் நல்லவ, உண்மையை சொல்லிட்டாக்கா உங்களுக்கு வந்து நான் தப்பானவளாயிருவேன், கெட்டவளாயிருவேன். ஆனா ஆயிட்டு போட்டு கமெண்ட் மட்டும் தானே போட முடியும் உங்களால, போடுங்க. ஆனா சோம்பேறியா இருக்கிறீங்கல்ல, நூறு வயசுலாம் இல்ல. உங்க உங்களுடைய தேவைகளை நீங்க செலவு பண்ணிக்கணும், அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணாதீங்க. உங்க பர்ஸ்ல இருந்து எடுத்து சாப்பிடுங்க, ட்ரெஸ் எடுங்க, ஷாம்பு வாங்குங்க, சோப்பு வாங்குங்க, செல்லு வாங்க, ரீசார்ஜ் பண்ணுங்க. உங்க கடமைகள் அம்மா அப்பா அக்கா தங்கச்சிகளுக்கு உதவி செய்யுங்க. நீங்க சேர்த்து வைங்க உங்க லைஃபுக்கு. நிறைய பேர் வந்து முதுகு செத்து போய் தான் கிடக்குறீங்க. கண்ணு தெரியாம அவன் பாடுபடுறான் பாருங்க. அவன் நண்பன் கையை பிடிச்சிட்டு அவன்.